ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்களே ஆன்லைனில் எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஎன் வேலைவாய்ப்பு வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுடைய லாகின் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போய்ட்டு நீங்கள், அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் போய் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் உங்களுக்கு வந்து லாகின் ஐடியா இருக்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டாக இருக்கும். அதுவே நீங்களே ஓனாக வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட் பண்ணும்போது என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் இங்கே கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரினியூவல் அப்படின்னும் போது நீங்கள் எப்போ நீங்கள் பதிவு பண்ணீங்களோ அதிலிருந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் 2021 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, அதாவது எஸ்எஸ்எல்சி வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது அதிலிருந்து 3 வருஷம் 22, 23, 24 நீங்கள் பதிவு பண்ண வேண்டி வரும். இடையில நீங்கள் 12th முடித்ததுக்கப்புறம் அடிஷ்னலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிஷன் பண்ணுவீங்க 12th வந்து. அப்படி நீங்கள் அடிஷன் பண்ணும்போது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரினியூவல் ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா அடிஷன் தனி, ரினியூவல் தனி. நீங்கள் அடிஷன் பண்ணும்போது ஒன்லி அடிஷன் மட்டும்தான் ஆகுமே கண்டி அப்போவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் ஆகிட்டு நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் 2021 10th முடிச்சுட்டு 21 to 22, 22 to 23 நீங்கள் 12th முடிப்பீங்க. அப்போ 23 நீங்கள் வந்து அடிஷ்னல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 24 ரினியூவல் டேட் இருக்கும். அப்போது நீங்கள் பண்ணுற தேதியிலேருந்து, அதாவது 12th பதிவு பண்ணுற தேதியில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன் ஆகாது. அப்போது அடிஷ்னல் வந்து தனியாக தான் இருக்கும், ரினியூவல் வந்து நீங்கள் தனியாக தான் பண்ணி ஆகணும். அப்போது ரினியூவல் வந்து நீங்கள் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி தான் வந்து ரினியூவல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா 1 இயர் 2 இயர் வந்து வேஸ்ட் ஆகிடுது. அப்போ மிஸ் ஆகும்போது உங்களால் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ண முடியாது. மறுபடியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து சான்ஸ் கொடுத்தாங்களா தான் நீங்கள் பண்ண முடியும். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரினியூவல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ பதிவு பண்ணீங்களோ அதிலிருந்து 3 வருஷம். அப்போது ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரினியூவல் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டு கார்டை வந்து செய்தாகணும். ஸோ நம்ம இப்போ எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். So first user ID password கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்குவோம்.
ஃபஸ்ட்டு உங்கள் யூசர் ஐடி நீங்கள் டைப் பண்ணிங்க. அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும், டேஷ்போர்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரினிவல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கேண்டிடேட் ரினிவல் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய registration number, current renewal date எப்போ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் நேம் கொடுத்துருப்பாங்க. ஸ்டேட்டஸ் வந்து லைவில் இருக்கா இல்லையா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது ரினிவல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் முன்ன பின்ன நீங்கள் பண்ணலாம். ரினிவல் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் வருதுன்னா இந்த மாதமே கூட நீங்கள் வந்து ரினிவல் பண்ணலாம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் எந்த தேதியிலேருந்து ரினிவல் ஆகுது அதுலேருந்து தான் உங்களுக்கு 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 2024 தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போவே வந்து ரினிவல் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜனவரி 2025, ஜனவரி 2026, ஜனவரி 2027 தான் உங்களுக்கு ரினிவல் காட்டும். நீங்கள் ஒரு மாதம் முன்னாடி பண்ணுறதுனால அதுலேருந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் நீங்கள் வந்து ரினிவல் பண்ண அந்த தேதியில் தவறிட்டீங்க அப்படின்னாக்கா அதுலேருந்து உங்களுக்கு 3 மாதம் டைம் உண்டு. ஸோ அந்த கிரேஸ் பீரியடே நீங்கள் வந்து தவறிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லேப்ஸ் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் புதுசாக பண்ண வேண்டியிருக்கும். அதனால் கரெக்டாக வந்து ரினிவல் வந்து நீங்கள் பண்ணுறதை பார்த்துங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரினியூ அப்படின்னு இருக்கும். இந்த பட்டனை போய்ட்டு நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியர் நேம் கொடுத்துட்டு your registration number has been renewed, your next renewal date is January 2027 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஓகே பண்ணிவிடுங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே நீங்கள் வந்து பிரிண்ட் ஐடி கார்டு அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு ரினியூவல் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூ மந்த் வந்து ஜனவரி 2007 27ன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் இது ஒரு காப்பி வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து வச்சிங்க. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வேலைவாய்ப்பு ரினியூவலை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டு கார்டு ரினியூவலை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தால் கூட ஆன்லைனில் ஈஸியாக நீங்கள் செஞ்சுக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.